அப்போ ஊழ்வினை ஒரு அதிகாரம், ஊழ் என்று ஒரு அதிகாரம் இருக்குது. போன ஜென்மத்தில் நீ செஞ்ச வேலைகள்லாம் இருக்கையா, அதுதான்யா இந்த ஜென்மத்தில் உன்னை இந்த பாடுபடுத்துதுன்னா. இந்த சிந்தனை என்பது திருக்குறளில் இருக்கா? இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அதுதான் சனாதனங்கிறாப்புல எப்படி கொண்டாந்து. அப்போ நாம் தெளிவாக இருக்கணும். ஐயா அந்த காலத்தில் சனாதனம், நீ சொன்ன சனாதனம் இல்லை திருக்குறளில், ஆனால் சமணம் உண்டு. ஒட்டுமொத்த திருக்குறளையும் சனாதனத்தில் பிறந்தது, சனாதன தர்மத்தை சொல்வது. ஆகவே நான் அவருக்கு காவி உடை உடுத்துவேன், கொடிய திருநீர் அணிவிப்பேன், ருத்ராட்ச மாலை போடுவேன்னு கிளம்புனா இது வரலாற்று துரோகம், வள்ளுவனுக்கு செய்கிற துரோகம். ஏன்னா அவன் வேற ஒரு ஆள். இதில் ஒன்றை சொல்லணும், எப்படி திருக்குறள் சனாதன தர்மம் அதிலிருந்து எழுந்தது இல்லையோ, அதே போல் பொது மறை என்கிற வார்த்தையை பயன்படுத்துவதிலும் எனக்கு ஆட்சேபனை உண்டு.
திருக்குறள் பற்றி ஆளுநர் வந்து சில தகவல்கள் முன்னாடி சொல்லியிருந்தார். அது ஒட்டி சில சர்ச்சைகள் இருந்துச்சு. ஆக்சுவலாக திருக்குறள் வந்து என்ன மாதிரியான ஒரு சாயம் கொண்டது? காவி சாயமா இல்லை ஒரு அது ஒரு பொதுமறையா?
மேதகு ஆளுநர் அவர்கள் கொஞ்ச நாளாகவே திருக்குறள் மீது ரொம்ப பாசம் கொண்டு பேசிக்கொண்டே வருகிறார். மிக அடிப்படையான விஷயமா அவர் சொல்கிறது, அது சனாதன தர்மத்தின் அடிப்படையில் எழுதப்பட்டது அப்படின்னா அது காவிச்சாயம் பூசுறது. காவிச்சாயம் பூசுகிற வேலையை சங் பரிவாரம் செஞ்சிச்சு. மெய்யாலுமே காவிச்சாயம் அவருடைய உருவத்துக்கு. அது அரசு ஒப்புக்கொண்ட உருவப்படம் பார்த்தீங்கன்னா அது வெள்ளை ஆடையோடு இருப்பார். ஆனால் சங் பரிவாரம் வரைஞ்ச படத்தில் பார்த்தீங்கன்னா காவி ஆடையோடு இருப்பார். அந்த காவி ஆடை உடைய உருவப்படத்தை தான் ஆளுநர் பயன்படுத்துகிறார். அப்போ ஆளுநர் இல்லம் என்பது சங் பரிவார விருந்தினர் மாளிகையாக போச்சு சித்தாந்த ரீதியாக. இப்போ நம்ம வருவோம் விஷயத்துக்கு. அப்படி சனாதன தர்மம் அதில் இருக்கா? இதில் தான் ஒரு சிக்கல். சனாதன தர்மம் என்ன என்றால் என்னன்னு சொல்லுங்கன்னு நான் ரொம்ப காலமாக கேட்டுக்கிட்டு இருக்கேன் ஆளுநர்கிட்ட பல விவாதங்களில். நான் இப்படி திருப்பி திருப்பி கேட்குறேன். சனாதன தர்மம் என்பது பொதுவாக வார்த்தைனால ஆதி அந்தம் இல்லாத ரொம்ப பழமையானது, நான் அதுக்குள்ளே கூட போகலை. அந்த சனாதன தர்மத்தில் வர்ணாசிரம தர்மம் வருமா வராதா? சாதியம் உண்டா இல்லையா? அதை முன்வைக்கிற மனு தர்ம சாஸ்திரம் உண்டா இல்லையா? பெண்ணை இழிவுபடுத்துகிறது மனு தர்ம சாஸ்திரம். பெண்ணுக்கு சுயேட்சையான வாழ்வு கிடையாது என்று தெளிவாக வரையறை செய்கிறது மனு தர்ம சாஸ்திரம். அது இந்த சனாதன தர்மத்தில் வருமா வராதா? சமஸ்கிருதத்தான் போற்றுகிறீங்க, அப்போ சனாதன தர்மம்னா சமஸ்கிருதம் தானா? தமிழை பற்றிய உங்களுடைய பார்வை என்ன? சனாதனத்தின் பார்வை என்ன? சனாதனிகளின் பார்வை என்ன? இந்த கேள்விகளுக்கு பதிலே சொல்லாமல் மொட்டை தாதம் குட்டையில் விழுந்தாங்கிற கதையா? பொத்தாம் பொதுவா அது சனாதன தர்மத்திலிருந்து வந்தது அப்படி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சனாதன தர்மத்தினுடைய மிக முக்கியமான கூறு வருணாசிரம ஜாதி என்ன. ஆனால் வள்ளுவர் என்ன சொல்கிறாரு? பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். வேற்றுமை உண்டியா? எதில்? செய்கிற தொழிலில். ஆனால் பிறப்பிலேயே வேற்றுமை என்பது கிடையாதியா. பிறப்பிலேயே வேற்றுமை என சொன்னது தான் வருணாசிரமம். நான்கு வருணங்கள் பிறப்பிலேயே. கடவுளே அப்படி தான் உருவாக்கியிருக்காரு. அந்த புருஷன் எனப்படுகிற கடவுள் அங்கிருந்து அந்த கட்டமைப்பு பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திர இந்த நான்கு பேருக்கும் அப்பால் வைக்கப்பட்ட பஞ்சமர். சமஸ்கிருத நூல்களை பார்த்தீங்கன்னா அவங்களெல்லாம் சண்டாளர்கள் என்று மிக மோசமான வார்த்தையை சொல்லி அப்படி தான் அவங்க எழுதி வச்சுருக்காங்க. இந்த கண்ணோட்டத்தை வள்ளுவன் முற்றிலும் நிராகரிச்சிருக்கான். அப்போ இது எப்படி சனாதன தர்மத்திலிருந்து திருக்குறள் வந்துச்சுன்னு சொல்கிறீங்க? அதே போல் சனாதன தர்மத்தின் மிக முக்கியமான கூறு சமஸ்கிருதம்னு சொன்னேன். அந்த சமஸ்கிருத மந்திரங்களால் செய்யப்படுகிற யாகம் சுத்த தமிழ் வேள்வி. இந்த வேள்வியை கிண்டல் பண்ணுறான் வள்ளுவன். ஏடா ஆயிரம் வேள்வி செய்கிற, அதுக்கு பதிலாக ஒரு உயிரை கொல்லாமல் பாதுகாத்தீன்னா அது போதும் ஐயா, அதுதான் அறம். இப்படி ஒரு குறள் இருக்கு தெரியுமா ஆளுநருக்கு? நேரடியாக தாக்குறான் வேள்வி முறையை. எப்படி சொல்கிறீங்க சனாதன தர்மத்திலிருந்து வந்துச்சுன்னு? ஆகவே இவங்க எப்படிலாம் புரட்டி புரட்டி பேசினாலும் இந்த ரெண்டு விஷயத்தை வச்சே நீங்கள் சொல்லலாம், சனாதன தர்மம் என்று இவங்க சொல்வதற்கும் திருக்குறளுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆகவே நாம் திருக்குறளை ஊன்றி படிக்கணும். ஆனால் இதில் ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. இப்போ சமீபத்தில் கூட ஒருத்தர் வந்து ஒரு பள்ளிக்கு போய் இந்த மறுஜென்மம் முன் ஜென்மம், இன்றைக்கி அது ரொம்ப கொடுமையான வாக்கியத்தை ஒன்றை இந்த மாற்றுத்திறனாளிகளை பார்த்து உங்களுக்கெல்லாம் இப்படி ஏன் ஆயிடுச்சு தெரியுமா, போன ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச பாவம்யா அப்படின்னா என்ன, நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டு தான் அவங்க இருக்காங்க. ஆனால் அது எப்படி ஏற்றுக்கொண்டிருக்காங்க? இயற்கையினுடைய ஒரு மோசமான விளையாட்டு இது, அப்படி சொல்லி ஏற்றுக்கொள்ளணும். இவன் என்ன சொல்ல, நீ போன ஜென்மத்தில் செஞ்ச பாவம்னா அவனுக்கு எவ்வளோ பெரிய குற்ற உணர்வு வரும். அந்த பிள்ளைகிட்ட போய் பேசியிருக்காப்புல. கேட்டால் சங் பரிவாரம் என்ன சொல்லுச்சுன்னா திருக்குறள் இருக்கு. எது முன்ஜென்மை, முன்ஜென்மம், அடுத்த ஜென்மம், ஏழ்மை அப்படின்னா ஏழு பிறப்பு, எழுமையும் ஏமா புடைத்து ஏழு பிறவிக்கு பாதுகாப்பு அரண்யா. சில விஷயத்தை சொல்லும்போது சொல்லுவார். அப்போ ஊழ்வினை ஒரு அதிகாரம், ஊழ் என்று ஒரு அதிகாரம் இருக்குது. அப்போ இந்த பிறப்பு வினை எல்லாம் என்னன்னா அந்த பிறப்பில் செஞ்ச வினை இந்த பிறப்பில் வெளிப்படுத்தியா. அப்போ நல்லது பண்ணியிருந்தா இப்போ நல்லது, அப்போ கெடுதல் பண்ணியிருந்தா இப்போ கெடுதல். ஆக இப்போ நடக்கிற நல்லது கெடுதலுக்கு இந்த சமுதாயம் பொறுப்பல்ல.
நீ தான் பொறுப்பு. அது எப்போ போன ஜென்மத்தில் நீ செஞ்ச வேலைகள்லாம் இருக்கையா, அதுதான் இந்த ஜென்மத்தில் உன்னை இந்த பாடுபடுத்துதுன்னா. இந்த சிந்தனை என்பது திருக்குறளில் இருக்கா? இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. இது எதிலிருந்து வந்ததுன்னு பார்க்கணும். இப்போ இதுக்கு வந்து வேறு மாதிரி விளக்கம் கொடுத்து பயன் இல்லை. இப்போ ஒரு ஒரு பெரிய தமிழறிஞர் என்ன விளக்கம் சொல்லியிருக்காரு? ஏழ்மையும் ஏமா புடைத்து அப்படின்னா எதிர்காலத்துக்கும் இது பாதுகாப்புன்ட்டார். ஆனால் அது ஏழு பிறப்பு என்பது. அப்போ ஊழுக்கு என்ன விளக்கம்? ஊழ மீறி முயற்சி நடக்கும்னு இன்னொரு இடத்துல இருக்குது, அது இருக்குது. ஆனால் இதுவும் இங்கேயும் இருக்குது. அப்போ நான் என்ன புரிந்து கொள்ளணும்னா, வள்ளுவன் காலத்தில் சமணம் தமிழ்நாட்டில் ஓங்கி இருந்துச்சு. சமணத்தினுடைய ஒரு முக்கியமான கோட்பாடு ஊழ்வினை, அதாவது ஆன்மா நம்பிக்கையுடையது சமணம். இங்கே புத்தத்துக்கு ஆன்மா நம்பிக்கையும் கிடையாது, புத்தத்துக்கு கடவுள் நம்பிக்கையும் கிடையாது, சமணத்துக்கு கடவுள் நம்பிக்கையும் கிடையாது. ஆனால் ரெண்டுக்கு வித்தியாசம் என்னன்னா, புத்தத்துக்கு ஆன்மா நம்பிக்கை கிடையாது, ஆனால் சமணத்துக்கு ஆன்மா நம்பிக்கை உண்டு. அப்போ செத்து போனாலும் ஆன்மா தனியாக இருக்கும், இன்னொரு பிறவி. இந்த நம்பிக்கை அவர் எதிரொலிக்கிறாரு. அதை நாம் இப்போ ஏற்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அதுதான் ஏன் சனாதனங்கிறாப்புல எப்படி கொண்டாந்து. அப்போ நாம் தெளிவாக இருக்கணும். ஐயா அந்த காலத்தில் சனாதனம், நீ சொன்ன சனாதனம் இல்லை திருக்குறளில், ஆனால் சமணம் உண்டு. சமணத்தின் இந்த பார்வை அந்த மதம் சார்ந்தது. அதை நம்ம இன்னைக்கு ஏற்க வேண்டியதில்லை, ஏற்கிறவங்க ஏற்கட்டும். ஆனால் நீங்கள் பகுத்தறிவு யோசிச்சுப்பார் என்று விண்ணப்பம் செய்யக்கூடிய உரிமை நம்மை போன்றவங்களுக்கு இருக்குது. ஆனால் விஷயங்க வரலாற்று ரீதியான விஷயம் என்னன்னா அது வந்து சமணம் சார்ந்தது. ஆனால் இந்த ஒரு சில பகுதிகளை மட்டும் வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த திருக்குறளையும் சனாதனத்தில் பிறந்தது, சனாதன தர்மத்தை சொல்வது, ஆகவே நான் அவருக்கு காவி உடை உடுத்துவேன். அப்புறம் சில இவங்க இந்து மதத்தில் ஒரு பிரிவு தான் அவங்க அணியக்கூடிய திருநீர் அணிவிப்பேன், ருத்ராட்ச மாலை போடுவேன்னு கிளம்புனா இது வரலாற்று துரோகம், வள்ளுவனுக்கு செய்கிற துரோகம். ஏன்னா அவன் வேற ஒரு ஆள், அவனை கொண்டு போய் நீ வம்படியாக வந்து கட்டாய மதமாற்றம் பண்ணுறது மாதிரி இந்து மதத்தில் ஒரு பிரிவில் கொண்டு போய் சேர்த்தா அது என்ன நியாயம்? இதில் ஒன்றை சொல்லணும், எப்படி திருக்குறள் சனாதன தர்மம் அதிலிருந்து எழுந்தது இல்லையோ, அதே போல் பொது மறை என்கிற வார்த்தையை பயன்படுத்துவதிலும் எனக்கு ஆட்சேபனை உண்டு. ஏன்னா மறைனா என்ன ஆகிடுது? வேதம். மறைனாலே தமிழில் நம்ம ஆள் எப்படி வச்சுருக்கான் பாருங்கள், மறைக்கிறது ஐயா மறை. அதுக்கப்புறம் பொதுவானது எப்படி மறைக்க முடிந்தது இல்லை, என்னமோ இப்படி வார்த்தை, அது அப்படி அர்த்தந்தே போ பொது மறைங்கிறாங்க. அப்போ அதில் வந்து என்ன ஆகுதுன்னா, மறைங்கிற வார்த்தை பொது மறைன்னா எல்லாருக்கும் பொருந்தும்.
திருக்குறள் இருக்கிற எல்லா குறள்களும் அல்லது எல்லா விஷயங்களும் அப்படின்னா அதெல்லாம் சிக்கல். இப்போ நான் சொன்னேன் சமண கோட்பாடு, இந்த ஊழ்வினை, மறுஜென்மம், இதை ஏற்காத மதங்கள் இருக்குது. இங்கே இந்து மதத்தில் ஒரு பிரிவினருக்கு இந்த நம்பிக்கை இருக்குது, மறுஜென்ம நம்பிக்கை. ஆனால் தமிழர்கள் வேறு பல மதங்களையும் காலப்போக்கில் கைவரப்பட்டிருக்காங்க, அவங்க வாழ்க்கையில் இருக்குது. அவங்களும் இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு இதெல்லாம் நம்பிக்கை கிடையாதுல்ல. நீங்கள் வந்து திருக்குறள் பொதுமறைனா அப்போ அந்த மதத்தவரும் இந்த ஊழ்வினை கோட்பாட்டை ஏற்கணுங்கிறீங்களா? அப்போ எப்படி சிக்கலாகுது? ஆகவே இது பொது சிந்தனைகள் உள்ள நல்ல பல நீதிகள், இன்றைக்கும் ஏற்கத்தக்க நியாயங்கள் உள்ள ஒரு அற்புதமான தமிழ் படைப்பு. அதோடு நிப்பாட்டு. இது பொது வேதம், எல்லாருக்குமானது அப்படின்னா அப்புறம் இதர மதத்துக்காரங்க அதை படித்து பார்த்துட்டு எப்படி ஏற்பாங்க? அவங்களுடைய வேத நூல் அவங்களுக்கு தனியாக இருக்குது. இது எல்லாருக்குமான வேதம்னா பொது மறைனா இந்த நடைமுறை சிக்கல் கூட இருக்குது. தமிழ் மீது உள்ள பற்றின் காரணமாக பலர் அதை பற்றி பேசுகிறதில்ல. ஆனால் நீங்கள் ரொம்ப உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த குறள்கள்லாம் நாங்கள் எப்படி ஏற்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதையெல்லாம் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். தமிழன் வந்து ஒரு ஏதோ சங்ககாலம் அல்லது களப்பிரர் காலத்தோடு நிற்கல, அதை தாண்டி பல நூறு ஆண்டுகளை தாண்டி வந்துட்டான். இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆகி போச்சு திருக்குறள் வந்த இந்த காலகட்டத்தில் இவ்வளவு மாற்றங்கள் இருக்குது. இன்றைய சூழலில் நாம் திருக்குறளை எப்படி பார்ப்பது? ஆனால் அவசியம் படிக்கணும். நம்முடைய இளைஞர்களுக்கு, குழந்தைகளுக்கு சொல்லித்தரணும். ரொம்ப கவலையாக இருக்குது. இந்த மாதிரி திருக்குறளில் அந்த காலத்துலெல்லாம் மனனம் பண்ணி அதில் போட்டியெல்லாம் வைப்பாங்க. அது மேலும் தொடரணும். ஆனால் இந்த ஒரு புதிய பார்வையோடு நாம் வந்து திருக்குறளை சொல்லித்தரணும்.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இது வந்து இந்து மதம் சார்ந்தது இல்லை, அதே நேரத்தில் ஒரு பொதுமறை சார்ந்தது இல்லைன்னு சொல்கிறீங்க. இதுக்கு உங்களோட ஆய்வு என்ன? ஆளுநர் ரவி ஏதோ ஒரு போக்கில் சொல்கிறாரு, இல்லாட்டி அவர் அவருடைய புரபகண்டாக்கு சொல்கிறாரு. உங்களுடைய ஆய்வு என்ன? எதில் நீங்கள் ஆய்வு பண்ணீங்க?
நான் எதை அடிப்படையாக வைத்து என்னுடைய உரையை எழுதினேன் என்ன கேட்குறீங்க? நான் உங்களை பார்த்து கேட்குறேன். ஆகவே இந்த விஷயங்களை எல்லாம் நாம் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நான் வந்து ஒரு நூல் எழுதியிருக்கேன். எனக்கு திருக்குறள் பற்றி இந்த மாதிரியான சில பார்வைகள் ஆதிகாலம் தொட்டு உண்டு. அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் மூன்றுக்கும் நான் ஒரு எளியவன் தான், அடியேனும் ஒரு உரை எழுதியிருக்கேன். அதையும் கொஞ்சம் படித்து பாருங்கள். உண்மையிலே திருக்குறள் போல் வேறு எந்த நூலுக்கும் இவ்வளவு உரைகள் வந்ததில்லை. எல்லாரும் எழுதியிருக்காங்க, வீடுன்னு சொல்லி நானும் எழுதியிருக்கேன். இன்றைக்கு நடக்கிற இந்த உரையாடல் இருக்கே, இந்த கருத்து மோதல் இருக்கே, அதிலே ஓரளவுக்கு தெளிவு பெற என்னுடைய நூலும் உதவும் என்று நான் நம்புகிறேன்.